சின்ன வயசுலேயே வந்து நிறைய பேருக்கு வந்து இப்போ வழுக்கை விழுகிறது அப்படின்றது வந்து ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம் ஆயிடுச்சு. இன்னைக்கு நம்மளுடைய லைஃப் ஸ்டைலாக இருக்கட்டும், இல்லை வந்து சாப்பிட்ற ஃபுட்டாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு ரீசனாக இருந்தால் கூட, ஆனால் சில டேட் ஆஃப் பர்த்ல இருக்கவங்களுக்கு தான் இது வந்து அதிகமாக ஏற்படும் அப்படின்ற மாதிரி நம்ம குறிப்பிட்டு சொல்லிட முடியுமா சார்?
இது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஏழு பதினாறு இருபத்தஞ்சி அந்த தேதி பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வழுக்க முன்பகுதியில் விழும். பதினேழாம் தேதி இருக்கிறவங்க அப்படின்னு பார்த்தாக்கா அவங்களுக்கு பின்பகுதியில் இருக்கும். அந்த பின்பகுதியில் கூட எப்போ வரும்னு கேட்டிங்கனாக்கா அந்த ஏஜுக்கு உண்டானது வரும். நாற்பதோ நாற்பத்தஞ்சோ நாற்பது ப்ளஸில் வந்துடும். அந்த நம்பரும் நம்ம சொல்லிக்கிட்டால் கூட விட்டமின்ஸ் அவங்களுக்கு கம்மி அது உங்களுக்கு
இந்த தேதியில பிறந்தவங்க எல்லாருக்குமே வந்து விட்டமின் குறைபாடு இருக்குமா சார்?
இருக்கும். நினச்சிருப்பீங்க, நான் வந்து விட்டமின் எங்கெங்கே கம்மி, நான் நல்லா நல்லா ஃபேட்டாக தானே இருக்கிறீங்க. எங்கே ஃபேட்டாக இருக்கிறவங்களுக்கு விட்டமின் கம்மிக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை.
சம்மந்தம் இல்லை.
அது அதான் விட்டமின் கம்மி இருந்தாக்கா விஷனில் தொந்தரவு கொடுக்கும், என்னென்னமோ பண்ணும். அது ஒவ்வொரு விட்டமின்ஸுக்கும் ஒன்று ஒன்று அஃபெக்ட் கொடுக்கும்.
ம்
அதனால் வந்துட்டு நீங்கள் அது எதுன்னு தெரிஞ்சுக்கிறீங்க. அதை கரெக்ட் உங்களுக்கு விட்டமின்ஸ்லேயே எது கம்மியாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை கண்டுபிடிச்சிக்கிங்க. அப்போ மற்றவங்களுக்கு யாருக்குமே கொட்டாதா? அடுத்த கேள்வி ஒன்று இருக்குது. அப்போ ஒன்றாந்தேதி பிறந்தவங்களுக்கு கொட்டாதா, ரெண்டாம் தேதிக்கு வராதா, மூணுக்கு வராதா, நாலுக்கு வராதா, அஞ்சுக்கு வர எல்லாத்துக்குமே வருங்க.
ம்
அந்தந்த ஏஜில் உள்ளவங்களுக்கு வரும்.
FORMAT NUMEROLOGY நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான FORMAT NUMEROLOGY சம்பந்தமான தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவுல தலையில வழுக்கி ஏற்படுறது, அதுவும் சின்ன வயசுல ஏற்படுறது அப்படின்றது எந்தெந்த தேதிகளில் பிறந்தவங்களுக்கு ஏற்படக்கூடும் அப்படின்றத பத்தின விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஃபார்மேட் நியூமராலஜியினுடைய தந்தை டாக்டர் மகாஸ் தன்சேகர் ராஜா அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், நம்ம வந்து இதுக்கு முந்தைய பதிவுகள்லாம் வந்து யாருக்கெல்லாம் முடி எந்த மாதிரி அமைக்கணும், தாடி எந்த மாதிரி அமைக்கணும்னு போட்டிருந்தோம். நிறைய பேர் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி தான் சார் நான் இப்போ ஹேர் ஸ்டைல் வச்சிருக்கேன், சொன்ன மாதிரி தான் நான் வந்து பியர்டு வச்சிருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் சொல்லியிருந்தாங்க. அதை தொடர்ந்து வந்து இந்த சின்ன வயசுலேயே வந்து நிறைய பேருக்கு வந்து இப்போ வழுக்கை விழுகிறது அப்படின்றது வந்து ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம் ஆயிடுச்சு. இன்னைக்கு நம்மளுடைய லைஃப் ஸ்டைலாக இருக்கட்டும், இல்லை வந்து சாப்பிட்ற ஃபுட்டாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு ரீசனாக இருந்தால் கூட, ஆனால் சில டேட் ஆஃப் பர்த்ல இருக்கவங்களுக்கு தான் இது வந்து அதிகமாக ஏற்படும் அப்படின்ற மாதிரி நம்ம குறிப்பிட்டு சொல்லிட முடியுமா சார்?
அதான நம்ம வேலையே, அதானே சொல்கிறது, அதுதான். அதை நம்ம எண்களில் தான் நம்ம ரிசர்ச் பண்ணி அதை சொல்லிகிட்டு இருக்கிறோம்.
ம்
கண்டிப்பாக அது உண்டு. என்ன உண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இந்த தலை வ வழுக்க விழுறது வந்துட்டு ரெண்டு இருக்குது. முன்பகுதியில் விழுறது ஒன்று இருக்குது, பின்பகுதியில் விழுறதுன்னு ஒன்று இருக்குது.
ஆமா, முன்னாடி இந்த சைடுல ஏறுறவங்களுக்கு அது
ஆமாம், முன்னாடி இவங்க எவ்வளோ தான் போவோம், ஒன்று ஒன்று தான் இருக்கும், அங்கங்கே ஒன்று ஒன்று இருக்குது. ஆனால் அங்கங்கே இருந்தால் இருந்துட்டு போகுது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஏழு பதினாறு இருபத்தஞ்சி அந்த தேதி பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வழுக்க முன்பகுதியில் விழும்.
அந்த முன்பகுதியில் பின்பகுதியில் இருந்தாலும் பரவாயில்லைங்க, ஒன்றும் தெரியாதுங்க. முன்பகுதி தான் ஃபேஸே வந்து முன்பகுதி தானே. அந்த முடியினுடைய ப ஒரு ஒரு மனிதனுடைய அழகு மேம்படுத்துறது எதுன்னு கேட்டாக்கா, முகம் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு முடியும் வந்து அவங்கள வந்து கரெக்டாக சொல்லும்.
ம். ம்.
ஒருத்தர் அப்படி பார்க்கும் போகும்போதே அந்த மெஜஸ்டிக்னஸ் வந்து அந்த முடியிலே சொல்லிடும். அவங்க வா வா அந்த முடியை வச்சிருக்கிற அழகு அதிலே சொல்லிடும். இவங்களுடைய ஆக்டிவிட்டீஸு, இவங்க என்னம்மா இருப்பாங்க, இவங்களுடைய கேரக்டர் என்ன, எப்படி இருக்குன்னு முழுசாக சொல்லணும்னு ஓரளவுக்கு அது பேசிக்காக சொல்ல எல்லாராலையும் முடியும். அப்போ முடி தான் வந்து ஒரு மனுஷனை அழகுபடுத்துது, மேம்படுத்துது. அது முன்னாடி வழக்கு வந்துருச்சுங்கும்போது கல்யாணம் ஆகி வழக்கு விழுந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு வழுக்கு தாங்க கல்யாணத்திலே பிரச்சனை. கல்யாணம் இன்னும் ஆகாமல் இருக்கிறதுக்கு என் தலை வழுக்காரு.
அந்த மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்றவங்க நிறைய பேர் இருக்காங்க சார்.
ஆம்பளை பசங்களுக்கு நிறைய பசங்களுக்கு விழுந்துருது இப்போது ஃப்ரண்ட்டில்.
ம்.
அப்போ அது ஃப்ரண்ட்டில் விழும்போது அதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம இங்கே ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா நமக்கு வேலை என்னது, ஆரா அதை அப்படியே பண்ணிக்கிட்டே இருக்கிறது தானே நம்ம ஃபார்மேட் நியூமராலஜியில். ஏழு பதினாறு இருபத்தஞ்சி அந்த தேதி வந்தவங்களுக்கு முன்பகுதியில் முடி கொட்டிடுது. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அதுதான். பெண்ணுக்கும் அது மாதிரி இருக்கானாக்கா ஆண் அளவுக்கு தெரியாது. ஏன்னா பெண்ணுக்கு ஏன் தெரியாதுன்னா, முடி கொட்டுறது வந்து ஆணுக்கு வந்து இங்கே இருக்குதுனாக்கா முடி முன்னாடி கொட்டுறது தெரிஞ்சிடும். பெண்ணுக்கு முடி எங்கேருந்து கொட்டுனாக்கா அது த அது இங்கே கீழே வரைக்கும் வருங்களா, அங்கேருந்து ஆரம்பிக்கும் அது.
ம்.
அப்புறம் உள்ற இன் இன்னரில் ஆரம்பிக்கும்.
ம்.
ஒரு கட்டத்தில் அவங்களுக்கும் இங்கே இருக்கிற வர முடி இங்கேருந்து ஆரம்பிச்சிடும். <laughs> அவங்களுக்கும் இவ்வளோ தெரியும்.
ம்.
ஆனால் இவங்கள மாதிரி அவ்வளோ சீக்கிரம் தெரியாது.
ம்.
அப்போது ஏழு பதினாறு இருபத்தஞ்சின்னு உள்ளவங்களுக்கு தலையின் முன்பகுதியில் வழுக்கு விழுறது தெரியும். அதுவே பதினேழாம் தேதி இருக்கிறவங்க அப்படின்னு பார்த்தாக்கா அவங்களுக்கு பின்பகுதியில் இருக்கும். அந்த பின்பகுதியில் கூட எப்போ வரும்னு கேட்டிங்கனாக்கா அந்த ஏஜுக்கு உண்டானது வரும். நாற்பதோ நாற்பத்தஞ்சோ நாற்பது ப்ளஸில் வந்துடும். ஏழு பதினாறு இருபத்தஞ்சுக்கு வர்றதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, அது உண்மையான காரணம்னாக்கா அந்த நம்பரும் நம்ம சொல்லிக்கிட்டால் கூட விட்டமின்ஸ் அவங்களுக்கு கம்மி. அது அந்த நம்பர் தான் காரணம் ஃபஸ்ட்டு, அது ஒன்றும் டவுட் இல்லை.
ம்.
அந்த ஃபிசிக்கலாக வர்றதுக்கு உண்டானதுக்கு உண்டான அவங்களுக்கு விட்டமின்ஸ் கம்மி அவங்களுக்கு
இந்த தேதியில பிறந்தவங்க எல்லாருக்குமே வந்து விட்டமின் குறைபாடு இருக்குமா சார்?
இருக்கும்.
ம்.
விட்டமினை நீங்கள் கூட்டிக்கிங்க, சரியாக போயிடும்.
ம்.
அப்போ அப்போ நாங்கள் ஏழு பதினாறு இருபத்தஞ்சில் இருக்கிறோங்க, நீங்கள் இப்போ முன்கூட்டியே சொல்லிட்டீங்க, நாங்கள் அந்த விட்டமின்ஸுக்கு உண்டான அதை மெயின்டைன் பண்ணாங்க எங்களுக்கு விழாதா? ஆ விழாது. ஏதோ ஒன்று ரெண்டு தான் விழும், அது இப்போ ஒன்றும் பாதிப்பு இல்லை, அது எல்லாம் எனக்கு தான் வரப்போகுது.
ம்.
ஒன்று ரெண்டு விழுறது. ஆனால் அந்த முடியினால் உங்களுக்கு வந்துட்டு முன்பகுதி கொட்டாது, அது விட்டமின்ஸ் குறைபாடு தான்.
ம்.
ஆனால் அந்த பதினேழு எட்டு இருபத்தாறுலாம் இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கெல்லாம் பின்பகுதியில் வரும். வெறும் பதினேழு இல்லை, பதினேழு எட்டு பதினேழு இருபத்தாறு பின்பகுதியில் வந்துடும்.
ம்.
அவ்வளோவா தெரியாது, தெரிஞ்சால் கூட கவலை கிடையாது. ஏன்னா நாற்பது ப்ளஸ்ஸு ஐம்பது ப்ளஸில் வருது. ஆனால் அந்த ஏஜுக்கு உண்டான வயசில் வருது.
ம்.
அவங்களுக்கு வர்றதுக்கு பல சிந்தனை, பல யோசனை, பல கடமை, பல கவலை, பல பொறுப்பு, இப்படி பல இருக்குது. அது இருக்கும்போது அதில் கொஞ்சம் சீக்கிரம் வந்துடும். அந்த எண்ணுக்கு வந்துட்டு என்னன்னாக்கா அப்போ தான் வரும். நீங்கள் நீ நாற்பது ஐம்பது ப்ளஸ் சொன்னீங்க, என்ன முப்பது ப்ளஸ்லேயே வந்துருச்சு, அதான் சொன்னேன். இது கொஞ்சம் அதிகமாகிருச்சுன்னா அது கொஞ்சம் குறைஞ்சிருது.
ம்.
ஸோ அதனால் எண்களிலே வந்துட்டு இப்படி முடி கொட்டுறது, முடி வளர்றது இதெல்லாமா கூட அதுக்கு அதுக்கு பொருந்தும், அதில் நடக்கும்.
இல்ல, அதான் இப்போ வந்து நம்ம பதிவு பார்க்குற எல்லாருக்குமே அது இருக்கும். தேதிக்கும் முடி கொட்டுறதுக்கும் என்னங்க சம்பந்தம் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறவங்களுக்கு சம்பந்தம் இருக்கு இல்லையா?
சம்பந்தம் இருக்குது இல்லை அப்படின்னு சொல்லி எதையும் நம்ம நெக்லெக்ட் பண்ணி ஓரம் வச்சு விட முடியாது.
ம். ம்.
கூட்டி கழித்து பார்த்தா அல்டிமேட்டாக ஒரு மனிதனை அந்த எண்கள் தான், அது எந்த இடத்துல இருக்கணும், எந்த இடத்துல இருந்தால் என்ன லைஃபு, எந்த இடத்துல இருந்தால் லைஃபு, இல்லாமல் இருந்தால் என்ன லைஃபு அப்படிங்கிறது எல்லாத்தையுமே ஒரு பெரிய ஒரு அதுக்கு ஒரு ரிசர்ச்சே பண்ணி ஆராய்ச்சி பண்ணி அதை அழகாக உங்களுக்கு எல்லாத்துக்கும் இப்போ நம்ம கொடுக்குற அந்த டிப்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் நடைமுறை வாழ்க்கையில் அவங்க கால்குலேட் பண்ணிக்கிறாங்க. ஏ ஆமாப்பா சார் சொல்கிறது அப்படியே இருக்குது, நம்ம என்ன செய்யலாம், திருத்திக்கிறாங்க, மாற்றிக்கிறாங்க.
<chuckles> ம்.
ஸோ அவங்க திருத்திக்கணும் மாற்றிக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம சொல்கிறோம்.
ம்.
சொல்கிறதுனுடைய நோக்கமே அவங்க அதை திருத்திக்கணும், அவங்க அதை மாற்றிக்கணுங்கிறதுக்காக தான். ஸோ கண்டிப்பாக இந்த எண்கள் அது இருக்கும். நீங்களே கேட்டுட்டு போகிறீங்க, அப்போ கொட்டாமல் இருக்கிறது என்ன வழின்னு அதை கேட்காமலே நான் சொல்லிட்டேன்.
அததான்.
அதுக்கு பதில் கேட்க தான் போகிறீங்கன்னு தெரியும்.
<laughs>
நானே அதை வந்துட்டு அவங்களுக்கு விட்டமின் குறைபாடு இருக்கிறதுனால அப்படி இருக்கிறதுனால அது வரும். அது கண்டிப்பாக நீங்கள் அதை கரெக்ட் பண்ணிட்டீங்கனாக்கா கண்டிப்பாக அது கொட்டாது.
ம்.
நீங்கள் நினச்சிருப்பீங்க நான் வந்து விட்டமின் எங்கெங்கே கம்மி, நான் நல்லா நல்லா ஃபேட்டாக தானே இருக்கிறீங்க. எங்கே ஃபேட்டாக இருக்கிறவங்களுக்கு விட்டமின் கம்மிக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை.
சம்மந்தம் இல்ல.
அது அதான் விட்டமின் கம்மி இருந்தாக்கா விஷனில் தொந்தரவு கொடுக்கும், என்னென்னமோ பண்ணும். அது ஒவ்வொரு விட்டமின்ஸுக்கும் ஒன்று ஒன்று அஃபெக்ட் கொடுக்கும்.
ம்.
அதனால் வந்துட்டு நீங்கள் அது எதுன்னு தெரிஞ்சுக்கிறீங்க.
ம்.
அதை கரெக்ட் உங்களுக்கு விட்டமின்ஸில் எது கம்மியாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை கண்டுபிடிச்சிக்கிங்க. அந்த கண்டுபிடிச்சிட்டு அந்த விட்டமின்ஸுக்கு காம்பன்சேட் பண்ணுறதுக்கு உண்டான எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஃபுட்டாகவே எடுத்துக்கலாம். ஃபுட்டிலே எல்லாமே இருக்குது.
ம்.
எதுன்னு சொல்லி நீங்கள் அதை கூடுதல் ஆக்கிட்டீங்கன்னாக்கா முடி கொட்டுறது கொட்டாமல் போயிடும். அப்போ இந்த எட்டு பதினேழு இருபத்தாறுக்கு அவங்களுக்கு பின்னாடி கொட்டுறது, அண்ணா கொட்டினா கொட்டிட்டு போகுது, பின்னாடி வயசுக்கு ஏற்ற தான் வருது. சப்ஜெக்ட்னா முடி கொட்டுறது வந்து முன்னாடி பின்னாடின்னு ரெண்டு இருக்குது. அப்போ மற்றவங்களுக்கு யாருக்குமே கொட்டாதா அடுத்த கேள்வி ஒன்று இருக்குது. அப்போ ஒன்றாந்தேதி பிறந்தவங்களுக்கு கொட்டாதா, ரெண்டாம் தேதிக்கு வராதா, மூணுக்கு வராதா, நாலுக்கு வராதா, அஞ்சுக்கு வ எல்லாத்துக்குமே வருங்க.
ம்.
அந்தந்த ஏஜில் உள்ளவங்களுக்கு வரும்.
ம். இதுதான் வந்து அந்த ஏஜுக்கு சம்மந்தம் இல்லாம, இல்ல வந்து ரொம்ப அதிகமா அந்த மாதிரி ஏற்படக்கூடிய எண்களா இருக்கு.
ஆ ஆ அதுதான் நமக்கு ஏஜுக்கு வந்தால் யாரும் அதை பற்றி பேச போகிறதில்ல, கவலவே பட போகிறதில்ல.
ம்.
அட என்னங்க எல்லாம் வந்தாச்சு பார்த்தாச்சு, இனிமேல் முடி கொட்டினானே இருந்தானே அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு வந்துடுவாங்க.
<chuckles>
கல்யாணமே ஆகாத பசங்களுக்கு கொட்டுச்சுன்னா அவனுக்கு தான் கவலை இருக்கும்.
ம்.
ஏன்னாக்கா எல்லாமே இருந்துமே கல்யாணத்துக்கு தள்ளி போடுது எல்லாத்துக்கும், ஆம்பளை பிள்ளைக்கும் சரி பொம்பளை பிள்ளைக்கும் சரி.
ம்.
அது ஆம்பளை பசங்களுக்கு முடி கொட்டுச்சு, முடியே காணும், இங்கே ஒன்று இங்கே ஒன்று தாங்க இருக்குது, நாங்கள் எப்படிங்க கல்யாணம் பண்ணுவாங்க, விக்காக வைக்க முடியும்? அப்படி விக்கு வச்செல்லாம் கல்யாணம் பண்ண இருக்கிறான்.
<chuckles>
என்கிட்ட வருவானுங்க. நான் சொல்லி, டேய் விக்கு வைக்கிறத பற்றி இல்லை, வச்சுன்னா சொல்லிடு.
ஆமா.
அந்த வரப்பில் வந்துட்டு பா என்ன ஸ்டைலாக இருக்கிறான், என்ன ஹேர் ஸ்டைலு, அது உன் மண்டியில் உள்ள ஹேர் ஸ்டைலு கிடையாது, நீ விக்கு வச்ச ஹேர் ஸ்டைல், அதெல்லாம் உண்மையை போய் சொல்லிடு.
<laughs> <chuckles> <laughs>
நான் சொல்லி சொல்லிடுவேன். அது மாதிரி ஏன்னா மனுஷனுடைய மனோபாவம் அவனுடைய அந்த அப்பியரன்ஸு தான்.
ம்.
அப்பியரன்ஸ் வச்சு முடிவு எடுத்துடக்கூடாது. ஏன்னா முடிவுனாலும் எடுத்த முடிவு தப்பாக ஆயிடக்கூடாது.
ம்.
அதனால் ஸோ இந்த எண்கள் தான் அதுக்கும் காரணங்கிறத அழகாக தெள்ள தெளிவாக எல்லாத்துக்கும் சொல்லப்பட்டது. எங்கே குறையோ அதை நிறை பண்ணுறதுக்கு உண்டான டிப்ஸும் கொடுத்தாச்சு. அதை ஃபாலோ பண்ணால் சரியாக போயிடும்.
கண்டிப்பா சார். ஏன்னா வந்து தலைமுடி கொட்டுறது அப்படின்றது சாதாரண ஒரு விஷயம்ப்பா அப்படின்னு பார்க்குற சில பேருக்கு மத்தியில அஹ், தலையில வழுக்கை விழுகிறது அப்படின்றது என் வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு பார்க்குறவங்க நிறைய பேர் இருப்பாங்க.
<laughs>
ஸோ அந்த மாதிரி குழப்பத்துல இருக்கிறவங்களுக்கு இதுதான் ஈஸியான ஒரு சொல்யூஷன் அப்படின்றது ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்கீங்க சார். கண்டிப்பா அதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.
அதானுங்க.